தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. பிறவி கடன் என்பது என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. அதாவது பணி செய்து கிடப்பது என் கடமை அப்படின்னு சொன்னா அப்படிங்களாம்மா திருநாவுக்கரசு. அந்த மாதிரிங்க நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வசதி இருந்தோம்னா பொருள் உதவி கொடுக்கலாங்க. ஒரு தானிய உதவிகள், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், பிறர்கள் வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கலாங்க. இது வந்து மனிதர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவிங்க. தெய்வ அனுகிரகங்கள் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்க? கோயில்களை போய் உழவார பணி செய்யணுங்க. உழவார பணினா அந்த கோயிலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி போட்டுங்க. ஒரு சூடை மட்டும் ஏற்றி போட்டு போட்டு வந்தீங்கன்னா அதுவே போதுமானதுங்க. உள்ளத்தினாலும் பொருளாலும் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணுங்க. இப்போ நீங்கள் வச்சு போட்டு கொடுக்கறது இல்லைங்க, மனுஷன் இல்லைங்க. இன்றைக்கி பணக்காரங்க யாருமே வச்சுருக்கிறாங்க, யாருக்கும் யாரும் செய்கிறது இல்லைங்க. ஒரு நடுத்தர வர்க்கத்தினர்களும் இல்லாதப்பட்டவர்களும் ஒருத்தருடைய ஏழ்மை அவங்க அந்த நிலையிலிருந்து வந்ததுனால அவங்க பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் செய்கிறது இல்லைங்க, வச்சுட்டே செய்கிறது இல்லைங்க. எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் அப்போ நான் சும்மா எடுத்துகிட்டு வந்தேன்னா, நான் இது பண்ணிட்டு வந்தேன்னா அதுக்கு சொல்லலைங்க. ஸோ நம்மளால் முடிஞ்சது நாலு பேருக்கு உதவி செய்கிறதுங்க. செய்யும் போது நம்மளுக்கு இறைவன் ஒன்றும் கொடுப்பா அப்படிங்களாம்மா. ஸோ இதெல்லாம் நீங்கள் உணரும் போது தெரிஞ்சுப்பீங்க. தான் தனது என்ற எப்பொழுதும் சுயநலமாக சிந்திக்காமல் நம்மை சுற்றி உள்ள மனிதர்களும் நல்லா இருக்கணுங்க, அவங்கள கை தூக்கி விடணும் அப்படின்னு நினச்சிங்கனாவே நீங்கள் ஜம்முன்னு வருவீங்களாம்மா. அது மட்டுமின்றி மிருகம், பறவைகள், தாவரங்கள் உள்பட உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்குமே நம்மால் இயன்ற உதவிகளை செஞ்சுக்கோணுங்க. அவர்கள் மூலியமாக நம்முடைய பிறவி கடனை அடைஞ்சு போடலாங்க. இதுதான் பிறவி கடன் என்பதுக்கு உண்டான அர்த்தங்க. நம்ம இந்த பிறவியில் எடுத்ததுக்கு ஸோ இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணுங்க. அப்போ இவங்ககிட்டலாம் நம்ம உதவி செய்யணும்னா இவங்ககிட்ட நம்ம கடன்பட்டிருக்குன்னு அர்த்தணுங்க. அதுக்கோசரம் தான் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதுங்க. அதுதான் பிறவி கடன் சொல்லுவாங்களாம்மா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.